இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே நம்மிடத்தில் சொன்னதை நாம் செய்யத்தக்கதாக நம்முடைய பலத்தை அதிகரிக்க பண்ணுவாராக. கண்கள் மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் எனக்கு சொல்லியிருக்கிறதை செய்யத்தக்கதாய் உம்முடைய பலத்தினால் என்னை நிரப்பும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோபு எழுதின புத்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. தேவன் ஒரு விசை சொல்லியிருக்கிற காரியத்தை இரண்டாம் விசை பார்த்து திருத்துகிறவர் அல்லவே. அன்பானவர்கள், யோபு இப்படியாக சொல்லுகிறார், தேவன் ஒரு விசை சொன்ன காரியத்தை திரும்ப திருத்துகிற தேவன் அல்ல என்று அவர் சொல்லும் பொழுதே அவர் யோசித்து சிந்தித்து அழகாய் காரியத்தை சொல்லுகிற தேவன். அவர் திருத்துவதற்கு அவசியம் இல்லை, ஆனாலும் அவர் மனம் இறங்குகிற தேவன், தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன். திருத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று அவர் பிழை செய்யவும் மாட்டார். ஆனபடியினால் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும், நம்மிடத்தில் தேவன் ஒரு காரியத்தை ஒரு விசை சொன்னா ஆண்டவர் திரும்பி வேறு ஏதாவது சொல்லுவாரோ என்று நாம் எதிர்பார்க்க கூடாது. அவருடைய இரக்கத்துக்காக காத்திருப்பது வேற, அவருடைய திட்டத்தை மாற்ற நாம் முயற்சிக்கவே கூடாது. அவர் சொன்னதை மாற்ற நாம் முயற்சிக்கவே கூடாது. அவர் சொன்னது நமக்கு ஒவ்வாததாக இருந்தால், நம்மால் அதை செய்ய முடியாவிட்டால் இரக்கத்துக்காய் காத்திருக்கும் பொழுது சில வேளையில தேவன் நமக்கு இறங்குவார். ஆனால் சொன்னதை மாற்ற மாட்டார். ஹல்லேலூயா. அவர் திருத்த மாட்டார். திருத்த வேண்டிய அவசியமே இல்லை. இந்த காலை வேளையில சில வேளையில் நாங்கள் ஒரே விதமான ஜெபத்தை தொடர்ச்சியாய் பண்ணிக்கொண்டு ஆண்டவருடைய இரக்கத்துக்கு அல்ல, ஆண்டவர் நோண்டு சொன்ன காரியத்தில் இன்னும் ஆண்டவரே இரக்கம் செய்யும் இரக்கம் தேவன் நோண்டு சொன்னா நான் அதை விட்டு விடுவது எனக்கு நல்ல, உங்களுக்கு நல்ல. அவர் ஒரு விசை சொன்ன காரியத்தை திருத்த மாட்டார். நான் திருந்த வேண்டும் என்பதற்காக ஒரு காரியத்தை ஒரு விஷயத்தில் அவர் சொல்லுகிறார், இது உனக்கு நல்லதல்ல, நீ இந்த இடத்தை விட்டு வெளியே வா அல்லது திருந்தி விடு, இந்த சிந்தை உனக்கு நல்லமல்ல, இந்த சிந்தையை விட்டு திருந்தி விடு. நான் அவரை திருத்த முயற்சி பண்ணாமல் அவரை பார்த்து என்னை திருத்துவதற்கு அல்லது அவருடைய வார்த்தையை கேட்டு என்னை திருத்துவதற்கு நான் முயற்சி பண்ண வேண்டும். சில வேளையில் நாம் தேவனை அல்லேலூயா திருத்துவதற்கு அல்லது திருப்புவதற்கு அல்லது மனம் மாற்றுவதற்கு, அல்லேலூயா, நோ நோ, திரும்ப வேண்டியது நான், திருந்த வேண்டியது நான், மனம் திரும்ப வேண்டியது நான்.
அவர் ஒரு விசை சொன்னால் அவர் திருத்த மாட்டார். ஹல்லேலூயா. மனஸ்தாபப்படுகிறார், இறங்குகிறார். அதனால நான் செய்யக்கூடாது, அவர் திருத்திட்டார், அவரை நான் திருத்திட்டேன்னு நான் நினைக்க முடியாது. அன்பானவர்கள், இந்த காலை வேளையில் சில காரியங்களை இன்னும் நாம் இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஐந்துக்குள்ள வந்துட்டோம், பிடித்து கொண்டே இருக்கிறோம். தேவன் நோ சொன்ன காரியங்களாய் இருக்கலாம், அல்லது தேவனுக்கு பிரியமில்லாத காரியமா இருக்கலாம், தேவன் மௌனமாக இருக்கிற காரியமா இருக்கலாம், அல்லது தேவன் பதில் சொல்லிட்ட பிறகு அதை அந்த காரியம் இந்த காரியம் எல்லாம் சொல்லி எப்படியாவது சம்மதிக்க வச்சிடலாம். மோசே ஐயா சம்மதிக்க வச்சாரு, அவர் சம்மதிக்க வச்சார், இவர் சம்மதிக்க வச்சார். No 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 no, தேவன் சொன்னா சொன்னதுதான். ஹல்லேலூயா. மோசேயாவை தேவன் சம்மதிக்க வச்சார். மோசேயா தேவன் எப்படி சம்மதிக்க வச்சான்டா, இரக்கத்தை கேட்டார், கிருபையை கேட்டார். தேவன் இரக்கத்தையும் கிருபையும் அவருக்கு கொடுத்தார். அதனால் அந்த ஜனங்கள் காக்கப்பட்டார்கள். ஹல்லேலூயா. இந்த வேளையில தேவன் நம் வாழ்க்கையில சொன்ன காரியத்தை நாம் சரிவர செய்யாமல் ஏதாவது ஒன்றை சொல்லி ஆண்டவரை திருத்திடலான்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது நடக்காது. நம்ம திருந்தணும், நம்ம மனம் திரும்பணும். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஆண்டவரை, உம்மை திருத்துவதற்கு நான் முயற்சிக்காமல் நான் திருந்துவதற்கு இந்த வடத்தை நான் பயன்படுத்தி கொள்ள, என்னை கேட்கிறவர்கள் பயன்படுத்தி கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.